விஜய்க்கு அரசியல் என்னன்னு தெரியாது. சார் இவர் தான் சார் sengottaiyan, இவர் அப்படிங்களா 9 முறை எம்எல்ஏ இருந்தாரா எனக்கு தெரியாதுங்க, இதுதான் விஜய். நீங்க இன்னும் சொல்ல போனால் சில தலைவர்கள் பேர்லாம் சொன்னீங்கன்னா அவர் கூகுள் பண்ணி பார்ப்பார். சார் இது நீங்க பாருங்களேன், இப்போ இவர் சிஎம் ஆயிடுறாரு, புஸ்ஸி ஆனந்த் இறங்கி வந்து ஊரை கொள்ளையடிக்கிறாரு. அப்போ விஜய் தாங்க விஜய் பரவாயில்லைங்க, புஸ்ஸி ஆனந்த் அடிச்சா விஜய் என்னங்க பண்ணுவாருன்னு கேட்பீங்களா நீங்க? அவர் கேட்டு வந்தது பொதுச்செயலாளர் பொறுப்பு கொடுங்க. ஆனா விஜய் என்ன சொல்றாரு, இல்ல நீங்க புஸ்ஸி ஆனந்தோட கண்ட்ரோல்ல தான் நீங்க இருக்கணும். யாரோட கண்ட்ரோல் இருந்தவர், எம்ஜிஆர் கண்ட்ரோல்ல இருந்தவரை நீ புஸ்ஸி ஆனந்த் கண்ட்ரோல்ல இருன்னு சொன்னா அதுவே அவருக்கு ஒரு எவ்வளவு பெரிய கேவலம் சார். அது எப்படி sengottaiyan ஏத்துக்கிறாரு? நீங்க அதனால துண்டு போட்டா ஐயா வேணாங்க கிண்டல் பண்ணுவாங்க சார், யாராவது சொல்லுவாங்களா? 17 படங்கள் தன்னுடைய தந்தையார் தான் அவரை வந்து உருவாக்குறார். நீ அதுக்கு நன்றி உணர்வு இருக்கான விஜய்க்கு இந்த நன்றி உணர்வுலாம் கிடையாது, அது ஒரு விஷயம். அவரை யாரெல்லாம் உருவாக்கணும் இந்த ரசிகர் மன்றத்தில் இருக்கிறவங்களாம் காலி பண்ணிட்டாரு, அதெல்லாம் வேற விஷயம். பட் இருந்தாலும் அவர் ரொம்ப கஷ்டப்படாம வளர்ந்த ஒரு நபர். அந்த நபர்கிட்ட போய் மக்களுக்கு இவ்வளவு கஷ்டம் இருக்குன்னா அதை பேப்பர்ல படிச்சு காமிப்பாரு, உங்களுக்கு இவ்வளவு கஷ்டம் இருக்காமே அப்படின்ட்டு. sengottaiyan தொடர்ச்சியாக அவர் அக்சஸ் பண்ண ட்ரை பண்றாரு, அவர் நேரடியாக சந்திக்க ட்ரை பண்றாரா, சார் நீங்க புஸ்ஸியை பாருங்க சார், ஜானை பாருங்க சார், என்ன ஏன் சார் டிஸ்டர்ப் பண்றீங்க பாரு. அவர் சுத்தி இருக்கிற அந்த கும்பலம் என்ன பண்ணுது, சார் நீங்க சும்மா உட்காந்துட்டு இருந்தாலே நீங்க ஜெயிச்சலாம் சார், படுத்துக்கிட்டே நீங்க ஜெயிக்கலாம் சார், உருண்டுகிட்டே ஜெயிக்கலாம் சார், உங்கள்கிட்ட ஏற்கனவே வந்து 32% ஆயிடுச்சு சார், இன்னைக்கு நீ sengottaiyan வந்ததுனால இன்னைக்கு 36% ஆயிடுச்சு சார் அப்படின்னு கதை அளந்துட்டே இருக்காங்க. இந்த கதைகளெல்லாம் உண்மைன்னு விஜய் நம்பிட்டே இருக்காரு.
Patrikaidotcom நேயர்களுக்கு இனிய வணக்கம். பரபரப்பான அரசியல் சூழலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் ஜெகதீஸ்வரன் அவர்கள். வணக்கம் சார். edapadipalaniswamy அவர்களுக்கும் sengottaiyan அவர்களுக்கும் ஏற்பட்ட அந்த முரண்பாடு, இவரும் விஜய் தலைமையை ஏற்று தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்திருக்கிறார். விஜய்க்கான அந்த கட்டமைப்பு இன்னும் வந்து ரொம்ப பலப்படுமா, இல்லை அதிமுகவிலேருந்து இவர் மூலமாக அங்கே அதிக அளவில் வருவதற்கான வேலைகள் ஏற்படுமா? இவர் சேர்ந்ததுக்கு பின்னணியில் வந்து பல்வேறு காரணங்களும் கூறப்படுகிறது. இவர் மூலமாக ஒரு ட்ரையல் நடக்க வருது. அந்த ட்ரையல் வந்து பார்த்திங்கன்னா வேறு விதமாக டிடிவி தினகரன், ஓபிஎஸ் உள்ளிட்டவர்களுடைய சாய்ஸாக இவரை வந்து முதல்ல அனுப்பி அங்கே ட்ரையல் பார்த்ததுக்கப்புறம் போகலாம் அப்படின்னு அந்த பேச்சும் இருக்குது. அதிமுகவை கைப்பற்ற முடியவில்லை, தவெகவை கைப்பற்றுவதற்கான ஒரு அறிகுறியாக இதை எடுத்துக்கலாமா, இல்லை அந்த கட்சிக்கு வந்து இவரால் வந்து அந்த கொங்கு மண்டலத்தில் பலம் சேர்க்க முடியுமா?
இப்போ வந்து நான் அந்த கட்சியில் பயணித்த ஒரு வருடத்தில் விஜயை என்கிட்ட காண்பிக்கவே இல்லை. சொல்லப்போனால் விஜயை என்கிட்ட கூட்டிட்டு போகவும் இல்லை, விஜயாகவும் என்னை பார்க்க விரும்பினாரா விரும்பலைங்கிறது தெரியல. ஜான் ஆரோக்கியசாமி 2-3 தடவை உங்களை பார்க்க விரும்புறாரு, நீங்க வாங்க பிரதர் அப்படின்னு சொல்லி சொன்னார். பட் ஆனால் ஆப்வியஸ்லி வந்து ஜான் ஆரோக்கியசாமி புஸ்ஸி ஆனந்த் தான் இங்கே கூட்டிட்டு போகணும். இல்லை பிரதர் இந்த வாரம் வெயிட் பண்ணுங்க, அடுத்த வாரம் வெயிட் பண்ணுங்க, அதுக்கு அடுத்த வாரம் வெயிட் பண்ணுங்கன்னு இப்படி காலம் தாழ்த்திட்டே தான் இருந்தாரே தவிர ஒரு முறை கூட அவர் வந்து அழைத்து செல்லவே இல்லை. அது ஒன்று. இப்பையும் சரி அப்பையும் சரி ஒரு மாறாத விஷயம் என்பது, இன்னைக்குமே ஜான் ஆரோக்கியசாமி இப்போ தன்னுடைய அறையில sengottaiyan அவர்களை வச்சுட்டு பேசினால் கூட அந்த இடத்துல புஸ்ஸி ஆனந்தும் ஜான் ஆரோக்கியசாமி இருக்காங்க, இல்லை கட்டாயம் ஜான் ஆரோக்கியசாமி இருக்கார். இன்னும் சொல்ல போனால் இப்போ நம்ம ரெண்டு பேரும், நீங்க விஜய் நான் sengottaiyan வச்சுக்கோங்களேன், நீங்க சும்மா தான் இருப்பீங்க, பேசவே மாட்டீங்க. அங்க இருக்கிற ஜான் ஆரோக்கியசாமி தான் பேசுவார், விஜய் அதுக்கு தலை தான் ஆட்டுவார்.
ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் விஜய்க்கு அரசியல் என்னன்னு தெரியாது. இப்போ சார் இவர் தான் சார் sengottaiyan, இவர் அப்படிங்களா 9 முறை எம்எல்ஏ இருந்தாரா எனக்கு தெரியாதுங்க, இதுதான் விஜய். நீங்கள் இன்னும் சொல்ல போனால் சில தலைவர்கள் பேர்லாம் சொன்னீங்கன்னா அவர் கூகுள் பண்ணி பார்ப்பார், அதுதான் விஜய். அது தவறு இல்லை, ஏன்னா அவர் சினிமாலேருந்தே வந்துட்டார். என்ன பிரச்சனைனா இன்னைக்கு வரைக்கும் கற்றுக்கவும் ரெடியாக இல்லை. சார் இவர் தான் தலைவர், இவங்க இந்த கட்சியோட தலைவர், இது ஒரு வரலாறு. இப்போ காங்கிரஸ்க்கு ஒரு வரலாறு இருக்குது, திமுக ஒரு வரலாறு இருக்குது, எல்லாருக்கும் வரலாறு இருக்குது. அந்த வரலாறு நீங்கள் படிக்கணும்னா அது எதுக்கு நான் படிக்கணும், அதெல்லாம் படிக்க இன்னைக்கு ஸ்கிரிப்ட் ஏதாவது கொடுத்தீங்கன்னா நான் பேசிட்டு போயிடுறேன் அப்படிங்கிற அளவில் மட்டும்தான் இருக்கார். அதனால தான் தன்னுடைய எல்லா கூட்டங்களிலும் ஜான் ஆரோக்கியசாமி பிரதானமாக இருக்கணும் அப்படின்னு. சரி, அந்த ஜான் ஆரோக்கியசாமிக்கு பயங்கரமான ஒரு அறிவாளி, அவருக்கு அரசியலை கரைச்சி குடிச்சவர்னா அவருக்கும் எதுவும் தெரியாது. நீங்கள் அவருக்கு டக்குன்னு sengottaiyanோட வரலாறு குறித்து கேட்டீங்கன்னா கொஞ்சம் இருங்க, ஃபோன் பண்ணி கேட்குறேன்னு அவர் சொல்லுவார். அவர் வந்து நான் ஒரு ஆள் கோவையில் வச்சிருக்கேன், கொங்கு மண்டலத்தில் ஒருத்தர் இருக்காரு, அவர்கிட்ட அவுட் சோர்ஸ் பண்ணி நான் ஸ்கிரிப்ட் எழுதி கொடுக்குறேன் சார், அதை நீங்கள் ஒப்பிச்சிருங்க சார், அது சரியா இருக்கான்னு மட்டும் நான் கூகுளில் செக் பண்ணுறேன் சார். அதுதான் ஜான் ஆரோக்கியசாமி. ஸோ sengottaiyan அவர்களுக்கு நீங்கள் வந்து எனக்கு தெரியும் கேட்டால் தலைவர் பொறுப்பே கொடுக்கலாம், அந்த அளவுக்கு அவருக்கு அனுபவம் இருக்கிறது சார். ஆனால் vijay கட்சி, அதனால vijay தலைவராக இருக்கணும், அது ஓகே. பொதுச்செயலர் பொறுப்பு தான் சார் அவர் கேட்டு வந்தார். அவர் கேட்டு வந்தது பொதுச்செயலர் பொறுப்பு கொடுங்க. ஆனால் vijay என்ன சொல்றாரு, இல்லை நீங்கள் புஸ்ஸி ஆனந்தோட கண்ட்ரோலில் தான் நீங்கள் இருக்கணும். நீங்கள் யாரோட கண்ட்ரோலில் இருந்தவர், எம்ஜிஆர் கண்ட்ரோலில் இருந்தவரை நீ புஸ்ஸி ஆனந்த் கண்ட்ரோலில் இருன்னு சொன்னா அதுவே அவருக்கு ஒரு எவ்வளோ பெரிய கேவலம் சார். அது எப்படி sengottaiyan ஏற்றுக்கிறாரு? நீங்க அதனால துண்டு போட்டா ஐயா வேணாங்க கிண்டல் பண்ணுவாங்க சார், யாராவது சொல்லுவாங்களா? நீ அந்த கட்சியை ஏற்றுக்கிட்டு உள்ள போறீங்க. நான் ஒரு கட்சியை ஏற்றுட்டு போயிட்டேன் சார், நான் துண்டு போட்டு எவ்வளோ இடத்துல தாவேக்காக சார்பாக பேசியிருக்கேன். நான் என்னைக்குமே வந்து அந்த இன்னைக்கு வரைக்கும் நான் துண்டை வச்சுதான் இருக்கேன். சில பேர்லாம் எரிச்சலா வீடியோ போட்டாங்க, அந்த துண்டை தூக்கி கூட போடல. அது ஒரு கட்சிக்கான மரியாதைன்னு ஒன்று இருக்கு.
நீங்கள் அறம் சார்ந்து பயணிச்சிட்டீங்க,
அந்த மரியாதை ஆமா மரம் ஒரு இதற்கு நம்ம வந்து மடிச்சு உள்ள வச்சுட்டோம் அவ்வளோதானே தவிர நீங்க அந்த துண்டை ஐயா போடாதீங்கப்பா, எனக்கு வந்து யாராவது கிண்டல் பண்ணுவாங்கப்பா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஏன்னா அவருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை நீங்க கொடுக்கல. நீங்க என்ன பண்றீங்க, ஃபர்ஸ்ட் அமைப்பு செயலாளர் சொல்லி சொல்றீங்க, அப்புறம் அமைப்பு செயலாளர் கொடுக்க முடியாதுங்க, 4 தொகுதியை மட்டும் நீங்க பாருங்க. நீங்க தலைமை குழு ஒருங்கிணைப்பாளராக இந்த நிர்வாக குழுக்கு இருக்கு, அந்த நிர்வாக குழு செயல்படவே செயல்படாதே, அந்த குழுக்கு நான் தலைவராக இருந்தா என்ன பண்றது சார்? 2-3 நாளைக்கு இது செய்திகளா ஓடும் சார், பரபரப்பா இருக்கும். sengottaiyan கோவை சென்றார், sengottaiyan நீலகிரி சென்றார், sengottaiyan அங்கே சென்றார், தாவேக்கு உற்சாக வரவேற்பு கொடுத்தார்கள். இன்டர்நெட்ல விஜயோட பாடலை எடுத்து தாவேக்கனர் போட்டு அவருக்கு உற்சாக இதெல்லாம் செய்வாங்க சார். 4 நாள் எல்லாம் ஓஞ்சு போயிடும், அவ்வளவுதான். sengottaiyan கதை முடிஞ்சு போயிடும். sengottaiyan அதுக்கப்புறம் அக்சஸ் பண்ண ட்ரை பண்ணுவார். vijay என்ன சார், ஏன் vijay என்ன பண்ணுவார், ஃபோன் பண்றாருன்னு வச்சுக்கோங்களேன், ஜான் sengottaiyan சும்மா ஃபோன் பண்ணிட்டே இருக்காரு ஜான், அவர் நீங்க கொஞ்சம் எடுத்து என்னன்னு பேசுங்க அப்படிம்பார், அவ்வளவுதான்.
இவ்வளோதான் நடக்கும்.
அவர் நேரடியாக வரேன் சார், நான் நேரடியாக வரவங்களை இன்னும் புஸ்ஸியாக பார்த்துருங்களேன், எதுக்கு என்ன கூப்பிடுறீங்க சார்?
இதை தாண்டி ஒன்று
நாளைக்கு ஒரு பெரிய பிரம்மாண்டமான விழா வந்து ஒரு கோவை மண்டலத்தில் நான் வச்சிருக்கேன், ஒரு 10,000 பேர் சேர்க்குறேன், நீங்கள் வரணும் சார். அதெல்லாம் வர முடியாது, புஸ்ஸியாக வந்து கூட்டிகிட்டு போங்க. இதுதான் vijay. vijay வந்து சார் அவர் வந்து ஒரு எலைட் பாலிடிக்ஸில் இருக்கார். நான் ஏசி ரூமுக்குள்ளே என்ன செய்ய முடியுமோ அதை மட்டும் என்கிட்ட எதிர்பாருங்க, ஏசி பஸ்ஸுக்குள்ள என்ன செய்ய முடியுமோ அதை எதிர்பாருங்க. கீழே இறங்கி களத்தில், ஏன்னா முதல்லலாம் நான் யோசிச்சேன் சார், ஜானும் புஸ்ஸி தான் ரொம்ப தடுக்கிறாங்க, விஜய்க்கே அந்த அபிப்பிராயம் இல்லை. கீழே இறங்கி என்னத்துங்க பார்க்கணும். நீங்கள் இதில் என்ன நீங்கள் எதுலேருந்து இதை புரிஞ்சுக்கணும்னா, vijay மாதிரியான நபர்கள் நீங்கள் பார்ன் வித் சில்வர் ஸ்பூன் தான். அவருக்கு வந்து கஷ்ட நஷ்டம்லாம் என்னன்னு தெரியாது. அவர் வந்து ஒரு அரசாங்க பள்ளிக்கூடத்துக்கு போனதில்ல, அரசு மருத்துவமனை நீங்கள் சொல்றாரு இல்லையா, நான் அரசு மருத்துவமனைகளை பாதுகாப்பு, நீ என்ன பாதுகாப்பு குறைபாடு நீங்கள் பார்த்துட்டீங்க, நீங்கள் பாதுகாப்பு சரி பண்ண போறீங்கன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. ஏன்னா அவர் பார்த்ததே கிடையாது வாழ்க்கையில். ஒரு அரசு, அவர் பார்த்த அரசு மருத்துவமனைகள் சினிமா செட்டோட அரசு மருத்துவமனைகள், அவ்வளவுதான்.
அவ்வளோதான்.
அவர் பார்த்த அரசு பள்ளிக்கூடங்கள் சினிமா செட்டோட அரசு பள்ளிக்கூடங்கள். அது வந்து ஹீரோக்கு என்ன செஞ்சு கொடுக்கணுமோ அந்த மாதிரி அவர் கேரவான் வந்து நேராக இறங்கி வந்தானா சார் இப்படி தான் சார் அரசு பள்ளிக்கூடம் இருக்குன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அது தெரியவே தெரியாது. ஸோ அவர் அந்த ஒரு பேக்ரவுண்ட்லேயே வந்துட்டாரு. அவர் வந்து காலைல எந்திரிச்சா ஜிம்முக்கு போனோமா, நல்லா ஹெல்த்தியான ஃபுட்டு சாப்பிட்டோமா.
ஆனால் சின்ன வயசில் அந்த ஒரு நார்மல் ஃபேமிலி தானே அவங்க,
சார் நார்மல் ஃபேமிலி தான் சார். ஆனால் எஸ்ஏசி வந்து ஒரு அப்கமிங் டேரக்டராக இருக்கும்போது தன்னோட பசங்களை கஷ்டப்படலாம் சார். இப்போ அவர் இப்போ நீ கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சாரா நான் கேட்குறேன், இல்லை வந்து தட்டேந்திட்டு நம்ம இது தத்துவ நின்னாரா? இல்லை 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 ஒரு கவர்மெண்ட் பஸ்ஸில் போயிருப்பாரா சார்? ஒரு ஸ்டேஜ்லேயே ஒரு காரில் போயிருப்பார், காரில் போய் ஸ்கூலில் இறக்கி விட்டுருப்பாங்க, லயோலா காலேஜில் சேர்க்கிறார். அதுவும் ஒரு போகாமல் ஒரு பாதியில் ட்ராப் அவுட் ஆகி வராரு. நேராக சினிமாவுக்கு வந்துட்டாரு. சினிமாவில் கஷ்டப்பட்டிருக்கலாம் ஆப்வியஸ்லி ஆரம்ப காலத்தில். ஆனால் 17 படங்கள் தன்னுடைய தந்தையார் தான் அவரை வந்து உருவாக்குறார். அதுக்கு நன்றி உணர்வு இருக்கான விஜய்க்கு இந்த நன்றி உணர்வுலாம் கிடையாது, அது வேறு விஷயம். அவரை யாரெல்லாம் உருவாக்கணும் இந்த ரசிகர் மன்றத்தில் இருக்கிறவங்களாம் காலி பண்ணிட்டாரு, அதெல்லாம் வேறு விஷயம். பட் இருந்தாலும் அவர் ரொம்ப கஷ்டப்படாமல் வளர்ந்த ஒரு நபர். அந்த நபர்கிட்ட போய் மக்களுக்கு இவ்வளோ கஷ்டம் இருக்குன்னா அதை பேப்பரில் படிச்சு காமிப்பாரு, உங்களுக்கு இவ்வளோ கஷ்டம் இருக்காமே அப்படின்ட்டு. அதை உணர்ந்து செயல்படுவாரான்னு கேட்டீங்கன்னா அது செயல்படுவதற்கான வாய்ப்புகளே கிடையாது. அதனால sengottaiyan தொடர்ச்சியாக ஒரு அக்சஸ் பண்ண ட்ரை பண்றாரு, அவர் நேரடியாக சந்திக்க ட்ரை பண்றாரா? சார் நீங்கள் புஸ்ஸியை பாருங்க சார், ஜானு பாருங்க சார், என்ன ஏன் சார் டிஸ்டர்ப் பண்றீங்க பாரு சார். முதல்ல நீங்கள் sengottaiyan எங்கே போய் பார்ப்பார்? இன்னைக்கு சார் அந்த அசூர் பில்டிங் போய் பார்த்தார் இல்லையா, அந்த ஃபர்ஸ்ட் ஒரு மீட்டிங் நடந்துச்சு இல்லையா, அந்த பில்டிங் எல்லாருக்கும் ஆக்சஸே கிடையாது. அந்த பில்டிங்க்கு ஆக்சஸ் வந்து விஜய்க்கும் அந்த கட்சியோட பொருளாளர்கள் கூட வெங்கட்ராமன் மட்டும்தான் ஆக்சஸே இருக்கு, ஆக்சஸே கிடையாது.
வேறு யாருக்கும் இல்லை.
நீங்க உள்ள வரணும்னா பர்மிஷன் ப்ராசஸ் ஒன்று வச்சிருக்காங்க. புஸ்ஸி ஆனந்த் பர்மிஷன் கொடுக்கணும், இல்லை யாராவது பர்மிஷன் கொடுக்கணும், எல்லாருக்கும் பர்மிஷன் கொடுத்த பிறகு தான்.
ஆதவ் அர்ஜுனா கூட இல்லையா? அது
கிடையாது கிடையாது சார், கிடையாது. அந்த பில்டிங்ல கிடையவே கிடையாது. நீங்க vijay அவர்கள் ஒன்று அந்த பில்டிங்ல இருப்பார், இல்லை நீலாங்கரை வீட்டில் இருப்பார், பனையூருக்கு வரவே மாட்டார். அப்போ sengottaiyan எங்கே போய் பார்ப்பாரு? சார் நான் அசூர் பில்டிங் வரேன் சார். சார் அங்கெல்லாம் ஏன் சார் வரீங்கன்னு கேட்பார். அங்கே வந்தீங்கன்னா உட்கார, அங்கே ஒரு அரை மணி நேரம் உட்காரணும் சார். யார் போனாலும் நாங்கள் வந்து புஸ்ஸி ஆனந்தை பார்க்குறக்கே ஒரு 20 நிமிஷம் உட்கார வச்சு எங்களை, அதுக்கப்புறம் தான் எங்களை கூப்பிட்டு பார்த்து அனுப்பிச்சு விட்டாங்க. அப்போ அங்கே தான் vijay இருக்காருன்னு எங்களுக்கு தெரியாது. ஒரு அரசல் வருஷம் இருப்பாரோ இருக்க மாட்டாரோ நினச்சிட்டு தான் போனோம். இருந்தாரோ இல்லைன்னு இப்போ வரைக்கும் எனக்கு தெரியாது. பட் ஆனால் அந்த பில்டிங்ல நீங்கள் எந்த ஒரு தலைவர் இருந்தாலும் நான் கேள்விப்பட்டது என்னங்க, நான் எவ்வளோ பெரிய தலைவர், நான் என்ன ஒரு அரை மணி நேரம் உட்கார வைக்கிறாங்க, ஒரு மணி நேரம் உட்கார வைக்கிறாங்க, உட்கார வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வர்றது. என்னங்க இவர் ஜெயலலிதாவை பிற்கால ஜெயலலிதா வந்து உட்கார வச்ச மாதிரி பார்த்தாங்க. ஆனால் பிற்கால ஜெயலலிதா அவங்களாம் ஆட்சி ஒரு 4-3 தடவை பார்த்துட்டு இவர் வந்து எம்எல்ஏ ஆவாருன்னு கூட தெரியல, எவ்வளோ திமிரா ஆணவத்தோட இவங்களாம் செயல்படுறாங்க அப்படிங்கிற. ஆனால் உள்ள வந்தீங்கன்னா மதிப்பார், உள்ள வந்தால் அவரே காஃபி எடுத்து கொடுப்பார், அதெல்லாம் பண்ணுவார், அந்த விஷயம்லாம் பண்ணுவார். ஆனால் இன்னைக்கு விஜயை பார்க்கறதுங்கிறது ரொம்ப குதிரை கொம்பான காரியம். பனையூருக்கு அவர் வருவதை இன்னும் செய்தியாகத்தான் போய் கொண்டிருக்கிறது. பனையூருக்கு வரார், பனையூருக்கு வராருங்கிறது பெரிய செய்தியாக மாறுது. அப்படி இருக்கின்ற போது sengottaiyan எப்படி அடுத்த முறை vijay பார்ப்பார்? இனி தேர்தல் நேரத்தில் பார்த்தாலும் பார்க்கலாமே தவிர sengottaiyanக்கு ஃபுல்லாக ஃப்ரீடம் கொடுத்துட்டாங்க, அவர் செயல்படுவார்னு செயல்பட மாட்டார். இல்லை இதை மீறி sengottaiyan ஏதோ ஒரு விஷயம் செய்கிறார் வச்சுக்கோங்களேன், புஸ்ஸி ஆனந்த் கட்டம் கட்டி காலி பண்றதுக்கான வேலையை பார்ப்பார். ஏன்னா ஆரம்பத்திலேயே புஸ்ஸி ஆனந்துக்கும் ஜான் ஆரோக்கியசாமிக்கும் sengottaiyan வருவதில் எந்த இதுவும் கிடையவே கிடையாது, விருப்பமும் கிடையாது. ஜான் ஆரோக்கியசாமி இப்போ நான் இருக்கும் பொழுது நான் சில பேர் லிஸ்ட்டு போட்டு சார் இவங்கெல்லாம் வருவாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது நான் அவருக்கு ஜான் வந்து என்னை கட்டம் கட்டி வெளியே அமைச்சதுக்கு பல காரணங்களில் பல பேரை நான் உள்ளே கொண்டு வந்த முயற்சி பண்ணதும் ஒரு காரணம். நிறைய பேர் உள்ளே கொண்டு வர முயற்சி பண்ணேன். அதெல்லாம் brother, this are spent forces brother, this are spent forces brother, இவங்கெல்லாம் வந்து ஒன்றத்துக்கு உதவாதவங்க பிரதர், அவங்க கட்சியில் வந்து ஓரங்கட்டப்பட்டவங்க, அவங்கள எதுக்கு பிரதர் நீங்கள் கொண்டு வர முயற்சி பண்ணுறீங்க இப்படின்னு சொன்னார். இப்போ sengottaiyan யார் அப்போ எனக்கு புரியலையே, இப்போ sengottaiyan கொண்டு வரதுக்கான வேலைகளை ஏன் பார்க்குறீங்க? ஏன்னா அப்போதையும் சொல்கிறேன், ஜான் ஆரோக்கியசாமிக்கு அதில் விருப்பமே கிடையாது, புஸ்ஸி ஆனந்துக்கு விருப்பமே கிடையாது. யார் ஒருவர் புதியவராக வந்தாலும் தங்களுடைய இருப்பிற்கு ஆபத்து வருங்கிறத இந்த ரெண்டு பேரும் உணர்ந்தவர்கள். அதனால் யாரையுமே விஜய் பக்கத்தில் அணுக விட மாட்டார்கள்.
இப்போ 4 நாள் வந்து இவரை மட்டும் பயன்படுத்திக்கிட்டு மற்ற நாட்களை வந்து அவரை பார்க்காம இருந்தால் அடுத்த கட்டத்துக்கான அந்த கொங்கு மண்டல பகுதி பலம் இருக்குல்ல. இப்போ இவரை இணைத்ததுக்கான முக்கியமான நோக்கமே அந்த நோக்கம் தானே.
ஆமாம்
அது கொஞ்சம் வந்து தொய்வு ஏற்படாதா?
சார், இல்லை சார், அந்த முக்கியமான நோக்கம்னு நீங்கள் செய்திகளின் அடிப்படையில் பேசுறீங்க. செய்திகளில் கோவை மண்டலத்தில் அவர் பெருசாக பண்ண போறாரு அப்படிங்கிற அடிப்படையில் அப்படி ஆமாம், 4 கோவை, திருப்பூர், நீலகிரி, ஈரோடுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி சொல்றீங்களா?
இவங்க அந்த 4 மண்டலத்துக்கான
அது செய்திகளின் அடிப்படையில் வந்தது. இது 4 இது கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி அடிப்படையில். ஆனால் நீங்கள் அங்கே அவருக்கு உண்டான வேலைகளை ஒருத்தர் செய்ய விடாமல் பண்ணுறாரு வச்சுக்கோங்க சார். உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், நான் இந்த 4 மாவட்டங்களில் இருக்கின்ற தொகுதிகளில் போலிங் பூத்ஸில் எவ்வளோ பேர் உங்களுக்கான ஏஜென்ட்ஸ் இருக்கிறாங்க, முகவர்கள் இருக்காங்க அப்படிங்கிறத லிஸ்ட்டு நான் போடுறேன் அப்படின்னு போட்டு பார்த்தோன்னா அவருக்கு sengottaiyan உண்மை தெரிஞ்சிடும், இங்கே இவ்வளோ மோசமாக இருக்கிறாங்க, நான் இதற்கான வேலைகளை பார்க்குறேன், உங்கள் மாவட்ட செயலர் வர சொல்லுங்கள். இப்போ நேற்று மாவட்ட செயலர்லாம் தான் இருந்தால் அங்கே வந்து அவங்களாம் வரவேற்பெல்லாம் கொடுக்குறாங்க, கை தட்டுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. ஏன்னா புஸ்ஸியானந்த் இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டா sengottaiyan வரும்போது வரவேற்பு கொடுத்துருங்கப்பா, ஏன்னா தளபதி பார்த்துட்டு இருக்காரு, தளபதி பார்க்கறதுனால இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து பண்ணிட்டார். நாளைக்கு sengottaiyan இனிஷியேட் பண்ணுறாரு ஒரு மீட்டிங் கோவை மண்டலத்தில் 4 மாவட்டத்துக்கு நாம அமைப்பு செயலாளர் வாங்கப்பா அப்படின்னு சொல்லும் பொழுது நான் இந்த வேலைகளை இறங்கி செஞ்சால் ஃபஸ்ட்டு என்ன சொல்லணும், மாவட்ட செயலர் சார் நீங்கள் வந்து புஸ்ஸி ஆனந்திட்ட சொல்லிருங்க, நீங்கள் டேரெக்டாக அப்படிலாம் செய்யக்கூடாது, புஸ்ஸி ஆனந்த் அண்ணன் சொன்னால் நான் வருவேன், அவர் சொன்னால் நான் ஒன்றியத்தை கூட்டிகிட்டு வருவேன், நகரத்தை கூட்டிகிட்டு வருவேன், கிளையை கூட்டிகிட்டு வருவேன், இல்லாட்டி நான் செய்ய மாட்டேன் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக அவங்க செயல்படுவாங்க. இன்னைக்கு வரைக்கும் ஆதவர்ஜுனாக்கு இருக்கிற பிரச்சனை என்பது ஏன் வந்து இது இன்னும் சொல்லப்போனால் sengottaiyan ஐ சேர்த்ததுல ஆதவர்ஜுனாக்கு தான் முக்கியமான பங்கு இருக்கிறது.
திரைத்துறை சார்ந்த ஒரு முக்கிய புள்ளி.
ஆமாம் சார், அவர் மூலியமாக தான் வர்றாங்க.
அவர் பேர் சார்?
அவர் பேர் வேண்டாம் சார், அவர் மூலம் தான் வர்றாங்க. இப்போ பிரசாந்த் கிஷோரை முதல்ல கூட்டிகிட்டு வர்றது ஆதவர்ஜுனா நல்லவர் வல்லவர்னு சொல்ல வச்சாரு. அந்த பிரசாந்த் கிஷோரை ஜான் ஆரோக்கியசாமி கட்டம் கட்டி காலி பண்ணார். ஸோ ஆதவர்ஜுனா எப்படியாவது விஜய்கிட்ட முழுக்க ஒரு அக்சஸ்க்கு போகலான்னு சொல்லி பார்க்குறாரு. இத்தனைக்கும் அவர் தான் செலவு செய்கிறார், எல்லாம் நடக்குது. பட் இருந்தாலும் ஜான் ஆரோக்கியசாமி அவர்களுக்கு கொடுக்கப்படுகின்ற முக்கியத்துவம் என்பது ஆதவர்ஜுனாக்கு இன்று வரை கொடுக்கப்படவில்லை. அப்போ நீங்கள் அட்லீஸ்ட் இப்போ இவர் மூலியமா sengottaiyan மூலியமாகவாது இதை செய்ய முடியுமா அப்படின்னு ஒரு முயற்சி பண்றாரு. நீங்கள் sengottaiyan இப்போ ஆதவர்ஜுனாக்கு இருக்கிற சிக்கல் என்பது, இப்போ வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ் ஒரு நிறுவனம் வச்சிருக்காரு. அந்த நிறுவனத்தை சார்ந்தவர்கள் யாராவது ஒரு ஊருக்கு போய் டேட்டா எடுக்கிறாங்க, ஒரு சர்வே எடுக்கிறாங்கன்னா அந்த மாவட்ட செயலர் ஏன் வரேன்னு கேட்குறான். யாரு கேட்டு நீ வர்ற, போய் புஸ்ஸி ஆனந்தன்ட்ட பேசு. ஆதவர்ஜுனாவே ஒரு மாவட்ட செயலர்கிட்ட பேச முயற்சி செய்தால் நீங்கள் என்கிட்ட பேசாதீங்க, புஸ்ஸி ஆனந்தன்ட்ட பேச சொல்லுங்க.
இதுதான் இன்றைய கட்சி. நான் தான் முதல்ல இருந்து சொல்லிட்டு இருக்கேன். இந்த கட்சி என்பது புஸ்ஸி ஆனந்த், ஜான் ஆரோக்கியசாமியின் கட்சி, அவங்களோட கூட்டு கட்சி. ஸோ அவங்க என்ன சொல்றாங்களோ அதுதான் கடைசி வரைக்கும் நடக்குமே தவிர, sengottaiyan வந்துட்டார், sengottaiyan அனுபவம் இருக்கு, அந்த அனுபவத்தை vijay அப்படியே எடுத்துக்கிட்டு அவர் செயல்படுத்துவாரா?
ரெண்டு பேரும் சேர்ந்து முடிவு பண்ணுறாங்க.
செயல்படுத்த மாட்டார். sengottaiyan நாளைக்கு ஒரு பிளான் போட்டு கொடுக்குறார் சார், அடுத்த 2 மாசத்துக்கு இதான் vijay உங்கள் பிளான், புது வருஷம் பிறக்குது ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து பிப்ரவரி எண்டில் நோட்டிஃபிகேஷன் வரும், இந்த 2 மாசத்துல நம்ம வந்து தலைகீழாக திருப்பி போகிறோம் தமிழ்நாட்டுன்னு சொல்லி சொன்னால், சார் ஜனநாயகன் ரிலீஸ் இருக்குது சார், நான் அந்த கலெக்ஷன்லாம் பார்க்கணும், எனக்கு வேலை இருக்குது, ப்ரொமோஷனுக்கு போக போகிறது இல்லை, ஆடியோ லான்ச்சுக்கு நான் டிசம்பர் மலேசியாவுக்கு வரேன், மலேசியாவுக்கு வேணா உங்களுக்கு சார் டிக்கெட் அது கூட தெரியல காசு ஆகும்னு யோசிப்பார் vijay. இல்லை ப்ரொடக்ஷன் கம்பெனி போட்டாங்கன்னா கூட்டிகிட்டு போவார். அது மாதிரி டிசம்பர் 27 முடிஞ்சிருச்சு, அதுக்கு பிறகு எனக்கு நியூ இயர் இருக்குது, அதற்கு பிறகு இந்த ஜனநாயகனுக்கான வேலைகள்லாம் அவங்க பார்த்துட்டு இருப்பாங்க, அதெல்லாம் நான் டெய்லி அப்டேட் கேட்கணும். இதுதான் எனக்கு ப்ரையாரிட்டியை தவிர நீங்கள் ஒரு பிளான் போட்டு கொடுத்து நீ ஈரோடு வா, கோவை வா, நீலகிரி வானா நம்மளாம் வர முடியாது. அதுதான் vijay. ஸோ அவரே ஒரு பிளான் போட்டு நான் வந்து ஜெயலலிதாவுக்கு பிளான் போட்டவன், நான் எம்ஜிஆர் அவர்களோட சேர்ந்து பயணிச்சவன் அப்படின்னு எது சொன்னாலும் அங்கே பெருசாக அது நடக்காது. ஏன்னா இந்த பொலிட்டிக்கல் இன்ட்ரெஸ்ட், விஜயோட பொலிட்டிக்கல் இன்ட்ரெஸ்ட்டுங்கிறது அவர் சும்மா பேச்சுக்கு சொல்லுவார், எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்னு போகிறவங்கள்ட்டலாம் சொல்றார். ஆனால் உண்மையிலேயே பாலிடிக்ஸ்னா என்னன்னு தெரியாத காரணத்தினால vijay அவர்கள் அவர் சுற்றி இருக்கிற அந்த கும்பலம் என்ன பண்ணுது, சார் நீங்கள் சும்மா உட்காந்துட்டு இருந்தாலே நீங்கள் ஜெயிச்சலாம் சார், படுத்துக்கிட்டே நீங்கள் ஜெயிக்கலாம் சார், உருண்டுகிட்டே ஜெயிக்கலாம் சார், உங்கள்கிட்ட ஏற்கனவே வந்து 32% ஆயிடுச்சு சார், இன்னைக்கு நீங்கள் sengottaiyan வந்ததுனால இன்னைக்கு 36% ஆயிடுச்சு சார் அப்படின்னு கதை அளந்துட்டே இருக்காங்க. இந்த கதைகளெல்லாம் உண்மைன்னு vijay நம்பிட்டே இருக்கார். ஸோ அதனால sengottaiyan என்னதான் முயற்சி செய்தாலும் நடக்காது. sengottaiyan அதுக்காக உடனடியாக அந்த அதிருப்தியை தெரிவிக்க முடியாத இடத்தில், ஏன்னா ஏற்கனவே வேற போக்கிடம் இல்லாமல் தான் போகிறார். பல பேர் சொல்றாங்க அவர் திமுக வேணாம் சொன்ன, இல்லை திமுக அவர் வேண்டாம் என்று சொல்லியது.
ஆனால் திமுக தரப்பில் வந்து அவர் வரணும்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணதா
சார் சேகர் பாபு மட்டும் முயற்சி செய்தார் சார், சேகர் பாபுக்கும் முயற்சி செய்தார், இன்னும் சில பேர் முயற்சி செய்திருக்கலாம்.
முத்துசாமிக்கும் வெங்கடாசலத்துக்கும் தோப்பு வெங்கடாசலத்துக்கும் விருப்பம் இல்லை.
முத்துசாமி, இன்னும் சொல்லப்போனால் தோப்பு வெங்கடாசலம், நீங்கள் செந்தில் பாலாஜி முதற்கொண்டு அவர்கள் எல்லாரும் வேண்டாம். இன்னொரு சார், நீங்கள் திமுக நியாயமான குரலாகவே நான் சொல்கிறேன், நீங்கள் ஏற்கனவே இன்னைக்கு 8-9 அமைச்சர்கள் அதிமுக சார்ந்த அமைச்சர்கள் இருக்கிறாங்க. நீங்கள் சேகர்பாபு, எ.வ. வேலு, ரகுபதி, நீங்கள் எந்த ஜோன் வேணாலும் எடுத்துக்கோங்க.
பெரும்பான்மை நிர்வாகிகள் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஜெகத்ரட்சகன் வந்து எம்பி, செல்வகணபதி எம்பி, அதே போல் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஏகப்பட்ட ஒன்றிய செயலாளர்கள் அதிமுக வந்தவங்க, கிளை செயலாளர்களும் வந்து நிறைய பேர் இருக்காங்க.
அதிமுக இருந்து வந்தவங்க, அதிமுக வந்தவங்க. நீங்க பொதுவாக நிர்வாகிகள் அதிமுக இருக்காங்க.
பாதிக்கு பாதி நிர்வாகிகள் வந்து
அப்ப இது அதிமுக கட்சியா திமுக கட்சியாங்கிற ஒரு குழப்பம் இருக்கு.
எனக்கு இதில் வந்து இதுலேருந்து ஒரு கேள்வி வந்து உங்கள்கிட்ட நான் வைக்கிறேன். அதான் பார்த்தீங்கன்னா இப்போ அதிமுகவிலேருந்து திமுக போய் அங்கே வந்து பாதி நிர்வாகிகள் பேர் ஆகிட்டேன்னு சொல்கிறீங்க. sengottaiyan மூலயமா வந்து நாளைக்கு அதிமுக நிர்வாகிகள் வந்து தாவேக்களை இணையிற பொழுது ஒரு பாதி நிர்வாகிகள் வந்து அதிமுக நிர்வாகிகளாக மாறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
சார் இல்லை சார், அதில் அது 2 பாயிண்ட். ஒன்று, நீங்கள் sengottaiyan பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்த்தீங்கன்னா செங்கோட்டையனுக்கான போக்கிடம் இல்லை. என்ன சொல்கிறேன், திமுக கையை விரிச்சிட்டாங்க. பழையபடி அதிமுக எடப்பாடி கிட்ட மறைமுகமாகவே சரி சரிங்க பரவாயில்லைங்க நான் திரும்ப வந்துடுறேங்க.
ஆனால் அவர் கடுமையாக விமர்சனம் பண்ணலையே. அவர் இவர் இப்போ சேர்ந்ததை பற்றி அவர் அதிமுக வந்து
கடுமையாக விமர்சனம் பண்ணல சார், கடுமையாக. ஆமாம் சார், அவர் விமர்சனம் பண்ணாட்டியும் சார், இப்போ நீங்கள் நாளைக்கு கோபிச்செட்டிப்பாளையத்தில் இல்லை வேறு அந்த பகுதியில் நிற்கிறாருன்னா edapadipalaniswamy அவர் தோற்கடிப்பதற்கான வேலைகளை பார்ப்பாரா இல்லையா?
நாளைக்கு ஒரு முக்கியமான கூட்டமே போடுறாங்க.
கூட்டமே போடுறாரு சார். இப்போ இல்லை, நீங்க அவர் நீலகிரி போயிட்டு அவர் பைபாஸ்ல போகாம ஏற்கனவே கோபிச்செட்டிப்பாளையம் இறங்கி அப்பயே ஒரு கூட்டம் பெருசா போட்டார். அப்பயே sengottaiyan எதிர்த்து ஒரு காமிச்சிட்டார் அவர். ஸோ அதனால நீங்க நாளைக்கு நடக்கின்ற தேர்தலில் நீங்கள் sengottaiyanஐ தோற்கடிப்பதற்கான வேலைகளை பார்ப்பார்கள் என கண்டிப்பா பார்ப்பாங்க. திமுகவும் பார்க்கும். ஏன்னா சில பேர் சொல்றாங்க 117 பேர் தான் ஜெயிக்கணும், 110 இப்போ ஒரு சைடு ஒரு தொகுதி இல்லை vijay ஒரு தொகுதி, sengottaiyan ஒரு தொகுதி இல்லை, நான் சொல்றேன் ரெண்டுமே தோற்பாங்க. sengottaiyanலாம் ஜெயிக்க முடியவே முடியாது. நீங்க நினைச்சிட்டு இருக்காங்க, உங்களுக்கு என்னன்னு அரசியலாம் என்னன்னு தெரியாத காரணத்தினால திமுகவும் அதிமுகவும் கடுமையாக அங்கே களமிறங்கி வேலை செஞ்சாங்கன்னா, இந்த முத்துசாமிக்கு இப்போ ஒரு சேலஞ்சு கொடுக்குறாரு முதலமைச்சர், நீங்க தான் சொன்னீங்க அவர் வேணாம்னு சொன்னீங்க, அப்புறம் தோக்கடிங்க, முடிஞ்சு பஸ் தோக்கடிச்சிருவாங்க. இன்னைக்கு சார் பிளாட்ஃபார்ம் ரொம்ப முக்கியம். sengottaiyan போன்றவர்களுக்கு நீங்க இரட்டை இலைங்கிறதும் அதிமுகங்கிற பிளாட்ஃபார்ம் ரொம்ப முக்கியம். அந்த பிளாட்ஃபார்ம் இன்னைக்கு தாவேக்கல இல்லை. நீங்க நாளைக்கு வந்து பூத் ஏஜென்ட்ஸா அவர் உட்கார, ஏற்கனவே அதிமுக உட்கார வச்சிருந்திருப்பாரு. நாளைக்கு தாவேக்கல பூத் ஏஜென்ட் எங்க போனா யாருமே இல்லைன்னு சொல்லி சொல்லுவான். சார் நாங்கள் சும்மா அதில் ஃபேக்காக எழுதி கொடுப்போம் சார், நாங்கள் நீங்க அதெல்லாம் நம்பிட்டு இருப்பீங்களான்னு கேட்பான். அப்போ அவருடைய ஆட்களை தான் அவர் மறுபடியும் உட்கார வைக்க வேண்டிய சூழல் ஏற்படும். அதற்கு எவ்வளோ ஸ்ட்ரென்த் வச்சிருக்காரு, எவ்வளோ செலவு பண்ணுவார் அப்படிங்கிற கேள்விகளும் நிறைய இருக்கு. ஸோ நீங்க வந்து இப்போ sengottaiyanக்கு ஒரு போக்கிடம் இல்லை. திமுக கை விரிக்கிறாங்க, அதிமுக மறுபடியும் போக முடியாது, பாஜக போகலாம். பாஜக போனாலும் என்ன பிரச்சனை? edapadipalaniswamy தான் எங்களுடைய முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்லிட்டாங்க. அப்போ அதை நான் ஏற்றுக்கிட்டேன்னா அதுக்கு அதிமுக இருந்திருப்பேன், அதுக்கு பாஜக போகலாம். இப்போ வேறு போக்கிடம் இல்லாமல் தவெக போய் ஐக்கியமாகின்றார். இதே மாதிரி போக்கிடம் இல்லாமல் அதிமுக அமைச்சர்கள் இருக்கிறார்களா? இப்போ சில பேர் KP Munusamy வரப்போறாரு, அவர் வரப்போறாரு, இவர் வரப்போறாருன்னு தவெக சும்மா கிளப்பிட்டுட்டே இருக்காங்க. பிடிஆர் திமுக இருந்து பிடிஆர் வரப்போறாரு, அவருக்கு என்ன ஒரு வேலை இல்லையா?
கேபி முனுசாமி தான் வந்து பாதி ஆப்ரேட் பண்றது, அவர் வரமாட்டார், அது வரமாட்டார்.
ஆப்ரேட் பண்றதே அவர் தான். இவங்க எதுவுமே இவங்க அரசியல் அறிவே இல்லாத காரணத்தினால தவெக இருக்கிற சில பேர் எழுதிட்டு இருக்காங்க. வேற யாருக்கும் அந்த பிரச்சனை எழவே எழாது. sengottaiyanஐ தாண்டி வேறு எந்த பெரிய தலைகளும் வராது. மீறி வந்தாலும் புஸ்ஸி ஆனந்தும் ஜானகசாமி இப்ப இவரை எப்படியோ ஒருத்தர் மூலியமா வந்துட்டாரு, வேற யாரையும் வரக்கூடாதுங்கிறதால கங்கணம் கட்டிட்டு மறுபடியும் வேலை செய்வாங்க. ஸோ அதனால யாருமே வரமாட்டாங்க, நம்பர் 1. இப்போ வந்து அடுத்ததாக நீங்க வேற நிர்வாகிகள் வருவாங்க இல்லை வந்து இது பெரிய ஸ்ட்ரென்தன் ஆகுமான்னு கேட்டீங்கன்னா அதற்குமான வாய்ப்புகளும் நிச்சயமாக இல்லை. இதை தாண்டி நீங்க ஓபிஎஸ் வரலாம், தினகரன் வரலாம்னு ஒரு பேச்சு ஓடிக்கிட்டு இருக்கு நம்ம பார்க்கிறோம். ஓபிஎஸ் தரப்புல சொல்றோம், நான் பேசுற வரைக்கும் அவங்க நாங்க போனாலும் திமுக பக்கம் போனாலும் போவோம், அறிவாலயத்தின் வாசலை தட்டுவதற்கு கூட கதவை தட்டுவதற்கு கூட நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஆனால் vijay பக்கம் போவோம் சார்.
ஆனால் ஏற்கனவே முயற்சி பண்ணதா ஒரு பேச்சு இருந்தது.
அதாவது டிசம்பர் சார் முதல்ல வந்து ஒரு முயற்சி இருந்துச்சு. பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்கள்லாம் கூட சொன்னாரு, நாங்கள் என்டிஏ விட்டு வெளியே வந்தோன்னே இப்படி ஆப்ஷன்ஸ் இருக்க ஒர்க் அவுட் பண்ணாங்க. ஆனால் அப்பொழுதும் vijay தரப்புக்கு என்ன ஒரு ஆசை இருந்ததுன்னா, edapadipalaniswamy கூட நம்ம போயிடலாம், பாஜக விட்டு வெளியே வருவார் அப்படின்னு ஒரு ஆசையில் இருந்தாங்க. அதனால ஓபிஎஸோட கால் அவங்க பெருசாக எடுத்துக்கல, அவரை நிராகரிச்சாங்க. sengottaiyan அவர்களே இந்த 3 பேரும் பசும்பொன்னில் சந்தித்த பிறகு அவங்க பேசியிருக்கிறது என்ன பேசியிருக்காங்கன்னா, டிசம்பர் மாசத்திற்கு பிறகு இதே மாதிரி தான் போயிட்டு இருந்துச்சுன்னா விஜயோட கால் எடுக்கலாம். இது எப்படின்னா நேரடியாக போய் சேருவது கிடையாது, தனி அமைப்பாகவோ கட்சியாகவோ போய் நம்ம சேரலாம். அமமுகங்கிற கட்சி இப்போ ஓபிஎஸ் வந்து உரிமை மீட்பு கழகம்னு அதை மாற்ற போறாரு. sengottaiyan ஏதோ ஒரு பெயரில் ஒரு கழகமோ ஏதோ ஒன்று ஆரம்பிச்சு அப்படி நம்ம போய் சேரலாம் அப்படிங்கிற ஐடியா தான் இருந்துச்சு. இப்படி நேரடியாக போய் சேருவதில் ஐடியா இல்லை. ஸோ ஓபிஎஸ் இன்றைக்குமே பெட்டரான ஆப்ஷனாக டிஎம்கேவை பார்க்குறார். டிடி தினகரனுக்கு உடனடியாக திமுக கால் எடுக்கிறதுல சில சங்கடங்கள் இருக்கும். அதிலே கூட நடுவில் கரூர் இன்சிடென்ட் பற்றி பேசும்பொழுது முதலமைச்சர் நல்லா தன்மையாக நடந்துக்கிட்டாரு, ரொம்ப மெச்சூர்டாக நடந்துக்கிட்டாருன்னு ஒரு விஷயத்தை வெளியவும் சொன்னார். அவர் முதலமைச்சர் பாராட்டியும் பேசினார். அப்போ அப்பயே கூட டிஎம்கேக்கு ஒரு போறாருன்னு ஒரு கேள்விகளாக இருந்தது. எது பெட்டரான ஆப்ஷன்? சரி, உங்களோட நோக்கம் என்னவாக இருக்கிறது? இப்போ வந்து sengottaiyan இருக்கலாம், ஓபிஎஸ்ஆ இருக்கலாம், தினகரனா இருக்கலாம். நீங்கள் வந்து அதிமுகவை பின்னுக்கு தள்ளணும். அது எங்கே போனால் பின்னுக்கு தள்ள முடியும்? ப்ளஸ் நம்ம கட்சியை செயல்படணும். இப்போ நீ அமமுக வந்து இந்த தாவேக்கட்டே போகிறாங்க, ஜெயிப்பாங்களா? ஜெயிக்க மாட்டாங்க. ஓபிஎஸ் வந்து தாவேக்கட்டை போகிறாங்க, ஜெயிப்பாங்களா? ஜெயிக்க மாட்டாங்க. இவங்க எல்லாரும் சேர்ந்து விஜய்ங்கிற தனியாக ஒரு ஸ்பாய்லராக இருக்கிறவரை சூப்பர் ஸ்பாய்லராக மாற்றுவாங்க. ஓகே, விஜய் தனியாக ஒரு 8% எடுப்பார்ப்பா, அவர் பிரிக்க போகிற வாக்குகள் வந்து திமுக நன்மை பயக்கும் அப்படிங்கிற இடத்துல இவங்க எல்லாம் சேர்ந்து பிரிக்க போகிற வாக்குகள் என்பது திமுகவை ஒரு அபாரமான வெற்றியை நோக்கி நகர்த்தும்.
அதற்கான வேலை செய்கிறாங்க.
அதற்கான வேலை செய்யறாங்க சார், கடுமையாக செய்கிறாங்க எல்லாரும். அது நடந்துகிட்டு இருக்கு அப்படிதான் நான் பார்க்கிறேன். ஸோ அதை தாண்டி பெருசால ஒன்று நடக்காது. விஜய் சொல்ற மாதிரி, sengottaiyan சொல்ற மாதிரி, விஜய் நான் முதலமைச்சர் வேட்பாளர், விஜய் முதலமைச்சர் ஆக்கிடுவேன், எப்படி ஆக்குவீங்க?
இங்கே இருக்கிற மக்கள் வந்து பாமர மக்களாக இருந்தாலும் அவங்க வந்து டீ கடையில் உட்காந்து பேசுகிற அரசியல் பிரசாந்த் கிஷோர் மட்டும் இல்லை, யாருமே பேச முடியாது, தெரியாது.
சார்? அந்த பிரசாந்த் கிஷோரால பீகார்ல வந்து 5000 கிலோமீட்டர் சுற்றுப்பயணம் போனார் சார். இன்னைக்கு சில வீடியோஸ்லாம் பார்க்குறேன், அந்த விஜய் மேல பாயிரவா நிறைய பேர் பாயிரா, போட்டோ எடுக்கிறான், பிக்கிறான், ஏதோ ஒரு சினிமா ஹீரோ மாதிரி எடுத்துக்கிறான். 2.5% ஓட்டு வாங்கியிருக்கார் சார் அவரு. அவரால் ஜெயிக்க முடியல. ஜெயிக்க முடியல கூட ஒரு எம்எல் அவரே ஒரு இடத்துல உணர்ந்து அப்ப நான் நிற்க மாட்டேன், நான் நின்று தோத்தா ரொம்ப கேவலமாயிடும் சொல்லிட்டு வெளியே வராரு அவர். அந்த பிரசாந்த் கிஷோர் பெரிய ஸ்ட்ராட்டஜிஸ்ட்னு சொல்லி, அந்த ஜான் ஆரோக்கியசாமி ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட், சுனில் ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட், அவர் ஒரு ராபின் ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட், இந்த மாதிரி இவங்க எல்லாருமே வந்து நல்லா படம் போட்டு காமிக்கிறாங்க, நல்லா ஏமாத்துறாங்க, அவ்வளவுதான். இதை தாண்டி என்ன சார்?
ஏன்னா அவர் வந்து பேசுகிற விதம்னா அவர் போய் பார்த்தவங்க என்ன சொல்கிறாங்க, நாங்களாம் வந்து எத்தனையோ தலைவரை பார்த்துருக்கோம், இது போல் வந்து எங்களை வந்து வரவேற்று இந்த மாரி அணுகுமுறை பார்த்ததே இல்லை.
அதான் சார் வரவேற்பார் சார், ரொம்ப மாடஸ்டா நடந்துக்குவாரு.
என்ன சொன்னாராம் எல்லாத்தையுமே, அதாவது எங்களுக்கெல்லாம் ஆணையே நீங்கள் வந்து இப்போ யாருக்கும் நான் ஆணை போட மாட்டேன், அனைவரும் சேர்ந்து ஒரு வேலையை வந்து பகிர்ந்து செய்வோம்.
ம் ம்
அது இந்த சொன்ன விதம் வந்து எங்களை ரொம்ப வந்து நெகிழ்ச்சி ஆயிடுச்சு அப்படின்னு அவரை பார்த்தவங்க எல்லாருமே வந்து சொல்லி.
சரி சார், அந்த மாதிரி விஷயத்தை என்ன எப்போ என்ன பண்ணிருக்காருன்னு நான் கேட்குறேன் சார். அவர் வந்து நீங்கள் ஒருத்தர் எதிர்த்தாப்புல நம்ம பேசிக்கிட்டே இருக்கோம், அவர் பேசாமல் இருந்தாருன்னா ரெண்டு காரணம். ஒன்று, அவருக்கு எல்லாமே புரிஞ்சிருக்கும், இல்லை எதுவுமே புரியாமல் இருக்கும். நீங்கள் எல்லாம் புரிஞ்சவர் ஞானி மாதிரி எல்லாத்தையும் கேட்டுகிட்டே இருப்பார். இல்லை எதுவுமே புரியாதவர் இவர் கேள்வி கேட்டால் நமக்கு தேவையில்லாத சிக்கலாயிடும்னு சொல்லிட்டு பேசாமல் இருப்பார். விஜய் ரெண்டாவது கேட்டகரி, எதுவுமே புரியாமல் எல்லாத்தையும் அப்படியா அப்படின்னு கேட்டுக்கொண்டிருக்க கேட்டகரி. ஏன்னா அவருக்கு உள்வாங்குகின்ற திறன் இல்லை வந்து இதை கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற திறன், ஒரு ஆவல் எதுவுமே இல்லை
ஆனால் இவ்வளவு கூட்டம் இருக்கா சார்?
சார். கூட்டம் இருக்கு சார். ஏன்னா இந்த கூட்டம் என்பது விஜய் என்ற சினிமா நடிகரை பார்க்க வந்த கூட்டம். நான் அதில் கூடுதலாக நான் எப்பொழுதுமே சேர்த்து சொல்வது, இது வாக்குகளாக மாறும், சில பேர் வாக்குகளாக மாறும், சில வாக்குகளாக மாறும். இந்த கூட்டம் என்பது சினிமா தளபதி விஜயை நான் முதலமைச்சராக பார்க்க வேண்டும் என்று நினைக்கின்ற கூட்டம். அவருக்கு அரசியலே தெரியும், எனக்கும் அரசியல் தெரியாது, அவருக்கும் அரசியல் தெரியாதுப்பா. நாங்கள் ரெண்டு பேரும் அரசியல் தெரியாது, நாங்களாம் சேர்ந்து ஒரு ஆட்சி அமைக்க போறோம்.
அந்த கூட்டம் அப்படித்தான் இருக்கும். அது ஒன்றும் பண்ண முடியாது நம்ம.
அவர் மீது பார்த்தீங்கன்னா அளவு கடந்த ஈர்ப்பு இருக்குதா?
சார் கண்டிப்பாக இருக்குது சார், நிச்சயமாக இருக்குது. இளைஞர்களுக்கு இருக்குது, பெண்களுக்கு இருக்கிறது. நீங்கள் அதான் நீங்கள் ரொம்ப டீப்பாக சில கேள்விகள் அவங்கள்ட்ட கேட்டிங்கன்னா, எதற்காக விஜய்க்கு நீங்கள் வாக்களிக்க போகிறீங்க? கடைசியாக நீங்கள் ரொம்ப கேட்டிங்கன்னா, அவர் சினிமாலெல்லாம் நடிக்கிறாருங்க, சினிமாவில் எனக்கு பிடிச்சிருக்கு, பர்சனலாக எனக்கு பிடிச்சிருக்கு, அவ்வளோதான். அதை தாண்டி இங்கே ஒன்றும் கிடையாது. எல்லாத்துக்கும் சொல்றீங்க, நீ நிறைய பேர் நீங்கள் வந்து நான் நிறைய பேர் பேசும்போது என்னப்பா காரணம், என்ன செஞ்சிருக்காரு அவர்? சினிமாலே நிறைய செஞ்சுட்டாருனே, சும்மா குழப்பி விடுவோம். திமுக ஒரு மாற்றார் வரட்டும், அந்த பார்க்கட்டுமே. முதலமைச்சருக்கு திமுக ஒரு வாக்கு கொடுத்து வாய்ப்பு கொடுத்தோம்ல. நான் சொல்றேன் சார், இது எல்லாமே நீங்கள் வந்து வாய்ப்பு கொடுக்கலாம். நான் சொல்றேன், ப்ரொவைடட் நான் திரும்ப எங்கே வரேன்னா, முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு ஏன் நம்ம ஒரு வாய்ப்பு கொடுக்குறோன்னா, அவங்க அப்பாவோட சேர்ந்து இந்த கட்சியை திறம்பட வழி நடத்தி, நீங்கள் செயல் தலைவராக இருந்து, அவரோட மறைவிற்கு பிறகு தலைவராக இருந்து, நாடாளுமன்ற தேர்தலை சந்தித்து, சட்டமன்ற தேர்தலை சந்தித்து, இந்த கட்சியை வந்து ஒரு கட்டுப்பாடுக்கு கொண்டு வந்து, அதற்கு பிறகு கட்சி நிர்வாகிகளை கட்டுப்பாடு கொண்டு வந்து, ஸோ எனக்கு கட்சியை சரியாக நிர்வகிக்க தெரியும், அப்போ எனக்கு தமிழ்நாட்டு மக்கள் அரசாட்சியை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கின்றார். அதுதான் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு ஏன் அந்த வாய்ப்பு கிடைக்கல யோசிச்சு பாருங்க. உன்னோட கட்சியை உன்னால திறம்பட நடத்த முடியல, உன்னை விட்டு வெளியே போறாங்க, sengottaiyan வெளியே போறாரு, ஓபிஎஸ் வெளியே போறாரு. நீ அப்போ கூட நீங்க என்ன பண்றீங்க, எனக்கு என்னோட ஈகோ முக்கியம், இந்த சேரை விட்டு நான் வெளியே வரமாட்டேன், இந்த சேரை நான் பிடிச்சிட்டு கடைசி வரைக்கும் பிடிச்சிட்டே இருப்பேன். அப்போ மக்கள் என்ன யோசிக்கிறாங்க, உங்க கட்சியையே நிர்வகிக்க தெரியாத உங்களுக்கு நாங்கள் எப்படி வாக்களிப்போம்? இதுதானே சிக்கல். கட்சியை ஒருத்தர் ரொம்ப திறம்பட நடத்துறாருப்பா, பிரச்சனையே இல்லை. விஜய்க்கு இருக்கிற சிக்கல் என்ன, இந்த சேரை விட்டு நான் வெளியே வரமாட்டேன்ல, இந்த ரூம் விட்டே நான் வெளியே வரமாட்டேன், இதே இடத்துல தான் நான் இருப்பேன். எனக்காக இருக்கிறவங்க புஸ்ஸி ஆனந்த் அவங்களாம் இருக்காங்க, சரி, அவங்க நேர்மையானவர்களாக அவங்க தூய்மையானவர்களாக இருக்கிறாங்களா, அதெல்லாம் பற்றி எனக்கு கவலையே இல்லை. இல்லை அதை கண்டும் காணாமல் இருப்பேன். அந்த திருட்டுலையும் அந்த ஊழலும் எனக்கு நேரடி சம்பந்தம் இல்லை. ஆனால் சார் இது நீங்கள் பாருங்களேன், இப்போ இவர் சிஎம் ஆயிடுறாரு, புஸ்ஸி ஆனந்த் இறங்கி வந்து ஊரை கொள்ளையடிக்கிறாரு. அப்போ vijay தாங்க vijay பரவாயில்லைங்க, புஸ்ஸி ஆனந்த் அடிச்சா vijay என்னங்க பண்ணுவாருன்னு கேட்பீங்களா நீங்கள்? கரூர் சம்பவத்துக்கு ஏங்க இன்னைக்கு வரைக்கும் அக்கௌண்டபிலிட்டி எடுக்கலன்னா, எங்களுக்கு காவல்துறை சொல்லிக் கொடுக்கல, எங்களுக்கு கட்சிகள் சொல்லிக் கொடுக்கல. அப்போ நாளைக்கு ஒருவேளை vijay எம்எல்ஏ ஆனார்னா என்ன கேட்பாங்க தெரியுமா அவங்க? ஏன் ஸ்டாலினும் edapadipalaniswamy எங்களுக்கு எதுவுமே கற்றுக் கொடுக்காம இருக்கிறாங்க, அவங்க வந்து சொல்லிக் கொடுக்கணும் இல்லை, எங்கள் அண்ணன் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கார்ல, அவங்க இவ்வளோ வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குல்ல, அதான் சொல்லிக் கொடுக்கணுமா இல்லையா அப்படிங்கிற மாதிரியான கட்சி சார் இது. ஸோ இந்த அரசியல் கட்சியே நடத்த தெரியாத vijay இன்னும் யார் தன்னோட கட்சியில் இருக்கிறாங்க இல்லை, யார் தன்னோட கட்சியில் எடுத்துக்கணும் எடுக்கக்கூடாதுங்கிறத எந்த விதமான புரிதலும் இல்லாமல் ஒரு அறைக்குள்ளேயே, நான் கரூர் மட்டும் இல்லை சார், எப்பொழுதுமே அறைக்குள்ளேயே முடங்கி கிடக்கின்ற விஜயிடம் வந்து நாட்டை தூக்கி கொடுத்தா என்ன நடக்கும்? வெளியே வரவே அவர் தயங்குறார் சார். சார் நீங்கள் தேர்தலுக்கு இன்னும் 6 மாதம் இருக்கு, இன்னைக்கு வரைக்கும் வெளியே வர தயங்கிட்டே இருக்கிற ஒரு நபராக இருக்கிறார். கேட்டால் நான் கல்ட்டுன்னு இந்த மாதிரியான ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தி இது மாதிரி வேலை பண்ணிட்டே இருக்கிறாங்க. அது எல்லாமே உடையும்.
இல்லை, திரைமறைவில் வந்து இந்த கூட்டணி தொடர்பாக பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கும்ல, நம்ம அதையும் பார்க்கணும்ல.
ஆமாம் சார். சார் திரைமறைவில் ரொம்பலாம் நடக்கல சார். நீங்கள் வந்து இப்போது பாமக அவங்க கண்டிப்பாக என்டிஏ பக்கம் தான் போவாங்க. அவங்களுக்கு இந்த அப்பா பையனோட பிரச்சனை முடியணும், அது ஒன்று தான். மற்றபடி வேறு பெரிய கட்சிகள் என்பது யாருமே கிடையாது. அமித்ஷா அவர்கள் விஜயும் கொண்டு வருவதற்கான முயற்சிகளை மேற்கொள்வார். நீங்கள் sengottaiyan போயிட்டார், அதனால இந்த கூட்டணி உடஞ்சிருச்சுன்னு சொல்லி சொல்றாங்களே, நான் அதில் எனக்கு நம்பிக்கை இல்லை. ஏன்னா இந்த கதை எங்கே ஆரம்பிச்சுன்னு பார்த்தீங்கன்னா, sengottaiyan ஐ முதல் முதலாக பாஜக அவர் வந்து பகடைக்காயை பயன்படுத்திய இடத்துல தான் ஆரம்பிச்சது. அப்படி பண்ண பிறகும் sengottaiyan வந்து இந்த ஒருங்கிணைப்பு குழுவிற்கு அவர் போய் நின்ற இடம் அமித்ஷாவோட வீடு தான். ஐயா எப்படியாவது சேர்த்து விடுங்கன்னு சொல்லி சொன்னார். அதனால இன்னைக்கும் என்னை பொறுத்த வரைக்கும் அமித்ஷா தான் உண்மையான பாஸ். அவர் பாக்கெட்டை வேணா ஜெயலலிதா புகைப்படத்தை வச்சிருக்கலாம், தன்னோட பேனர்ல வேணா எம்ஜிஆரோட புகைப்படத்தையும் ஜெயலலிதா புகைப்படத்தையும் காண்பிக்கலாம், அவங்களோட சமாதிக்கு போகலாம். ஆனால் செங்கோட்டையனுடைய உண்மையான பாஸ்ங்கிறவர் அமித்ஷாவா இருக்கார். இப்போ அந்த அமித்ஷாவோட கொடுப்பா பரவாயில்ல, இதெல்லாம் ஒரு விஷயமா, எடப்பாடி நீ ஏத்துக்க, நீ வேணா உனக்கு நான் நீ உனக்கு மினிஸ்டர் கொடுக்குறேன், உனக்கு வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னா இதெல்லாம் சாதாரணமாக போயிடும். அப்போ இந்த கூட்டணி முழுதாக உடைந்து விட்டது அப்படிங்கிறது நான் சொல்ல மாட்டேன். இந்த கூட்டணிக்குள்ள விஜயை கொண்டு வருவதற்கான முயற்சிகளை மேற்கொள்வார்கள். ஜானுக்கு அதில் விருப்பம் இல்லாமல் இருக்கலாம். ஜான் ஆரோக்கியசாமிக்கு இல்லை இந்த பாஜகவுடன் போவதில் விருப்பம் இல்லாமல் இருக்கலாம். அவருடைய விருப்பம் எப்படியாவது இந்தியா கூட்டணிக்குள்ள போகணும் 2029 அப்படிங்கிறது அவருடைய ஆசையாக இருக்கின்றது. அப்போ அந்த ரெசிஸ்ட் பண்றதுக்கான வேலைகளை பார்ப்பாங்க. பட் அல்டிமேட்லி அமித்ஷா என்ன பண்றாரு அப்படிங்கிற ஒரு முடிவும் இதில் முக்கியமான ஒரு ரோல் பிளே பண்ணும்.
நிகழ்ச்சி பங்கேற்று பல கருத்துக்களை தெரிவித்தமைக்கு எதை எங்கன்னு எனக்கு நன்றி சார்.